Ante lingua gloriosi.
எழும் சுடராம் எதிர்நோக்குடனே.
வேரித்தாஸ் tamil பணி நேயர்களுக்கு என்னுடைய நல்வாழ்த்துக்களையும் ஜெபங்களையும் தெரிவித்துக் கொள்கிறேன். மீண்டுமாக இந்த தொடரில, இந்த பகுதியில உங்களை சந்திப்பதிலே பெருமகிழ்ச்சி அடைகிறேன். எல்லாம் எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கீங்களா? தொடர்ந்து இந்த நிகழ்ச்சியை நீங்கள் பார்த்து கொண்டிருக்கிறீர்கள். யூபிலி இரண்டாயிரத்தி இருபத்தஞ்சு கொண்டாட்டத்தினுடைய தயாரிப்பை நன்றாக தெரிந்திருக்கிறீர்கள். ஏராளமானவர்கள் பார்த்திருக்கிறீர்கள். உங்களுக்கு வாழ்த்துக்களை வேரித்தாஸ் tamil பணி சார்பாக தெரிவித்துக் கொள்வதில் பெருமகிழ்ச்சி அடைகிறேன். இந்த நிகழ்வில், இந்த தொடரில் திருத்தந்தை நமக்கு ஏழு முக்கியமான அம்சங்களை சொல்லித் தருகிறார். ஜூபிலிக்காக நல்லா தயாரித்திருக்கிறோம். இந்த ஜூபிலி ஆண்டுல நம்ம என்ன என்னெல்லாம் செய்யலாம், எப்படி எப்படியெல்லாம் நம் வாழ்க்கையை புதுப்பித்துக் கொள்ளலாம், எதை எதெல்லாம் செய்தா நாம் எதிர்நோக்கின் திருப்பயணிகளாக ஆண்டவருடைய ஆசீர்வாதத்தை பெற முடியும் என்பதை பற்றி நமக்கு சொல்லித் தருகிறார். அதிலே முதலாவதாக திருப்பயணங்கள். இந்த திருப்பயணங்கள் என்கிற தலைப்பை நான் மூன்றாக பிரித்துக் கொள்கிறேன். ஒன்று மங்களகரமான இடங்கள், இரண்டாவது மங்கிக் கொண்டிருக்கிற இடங்கள், மூன்றாவது மயக்கம் தருகிற இடங்கள். இந்த மங்களகரமான இடங்கள் என்றால் என்ன, திருத்தந்தை என்ன சொல்லித் தருகிறார் என்று பார்க்கிற போது, ரோமாபுரிக்கு திருப்பயணமாக வாருங்கள், அங்கு நான்கு பேராலயங்களுடைய திருக்கதவுகள் திறக்கப்பட்டிருக்கிறது, புனித கதவுகள். அந்த கதவுகள் வழியாக அந்த ஆலயத்திற்குள்ளே நுழைகிற போது ஆண்டவர் இயேசு கிறிஸ்துனுடைய இதயத்திற்குள்ளாக நாம் நுழைகிறோம். அந்த இறை அனுபவமும் பேர்பலன் கிடைக்கிறது என்று நமக்கு கற்றுத்தருகிறார். ஆனால் நம்மிலே பல பேர் ரோமாபுரிக்கு செல்ல முடியாத சூழ்நிலை இருக்கலாம். முடிந்தவங்க கண்டிப்பாக போய் பாருங்க. அந்த அதிசயங்கள் அற்புதங்களை நாம் பார்க்க வேண்டும். முடியாதவர்கள் போக முடியாது ஃபாதர், எங்களாலெல்லாம் எங்களுக்கெல்லாம் அந்த பேர் பலன் கிடைக்காதா, நாங்களாம் ஆண்டவருடைய இதயத்திற்குள்ள நுழைய முடியாதா என்று கேள்வி கேட்பவர்களுக்கு திருத்தந்தை அந்தந்த மறை மாவட்டத்தில பேராலயங்கள் நுழைவாயில் வழியாக சென்று ஒவ்வொரு மறை மாவட்டத்திற்கும் ஒவ்வொரு வடிவத்தில திருச்சிலுவையை அமைத்து இந்த ஒரு ஆண்டு முழுவதுமாக பேராலயத்தில மக்கள் ஜெபிக்கக்கூடிய இடத்துல, மக்கள் பார்வைக்கு அந்த திருச்சிலுவை படுகிற இடத்துல வைக்க சொல்லியிருக்கிறார்.
சென்னை மயில உயர்மறை மாவட்டத்தில் எங்களுடைய பாசமிகு பேராயர் அதை மிக தத்ரூபமாக வடிவமைத்து எங்களுடைய சாந்தோம் பேராலயத்தில வைத்திருக்கிறார். அந்த சிலுவை ரொம்ப ரம்மியமாக அழகாக, இதோ தோமையார் சிலுவை என்று அழைக்கப்படுகிற திருச்சிலுவை என்று அழைக்கப்படுகிற அந்த சிலுவையை பார்க்கிற போதே பரிபூரண பேறு பலன்கள் கிடைப்பதை நாங்கள் பார்க்கிறோம். எண்ணிலடங்கா மக்கள் செல்கிறார்கள். புனித தோமையார் திருத்தலம் சாந்தோமிற்கு சொல் செல்கிறார்கள், வணங்கி மண்டியிட்டு ஜெபிக்கிறார்கள், பேர் பலன்களை பெற்றுக்கொள்கிறார்கள். அன்புக்குரிய சகோதர சகோதரிகளை, இந்த தவக்காலத்துல ஏராளமான இடங்களுக்கு செல்லலாம் என்று நீங்கள் நினைக்கலாம். பார்க்காத ஆலயங்களை பார்க்க வேண்டும், செல்லாத ஊர்களுக்கு செல்ல வேண்டும் என்று திட்டமிடுவீர்கள். சரிதான், பார்க்காத இடங்களை பார்க்கணும், செல்லாத ஆலயங்களுக்கு செல்லணும். ஆனா இந்த வருடம் திருப்பயணத்தினுடைய யூபிலி ஆண்டுல உங்கள் மறை மாவட்டத்திற்காக உங்கள் ஆயர்களால் தேர்ந்தெடுக்கப்பட்டிருக்கிற பேராலயத்திற்கு செல்லுங்கள். அங்கு உங்கள் மறைமாவட்டத்திற்கென வடிவமைக்கப்பட்டிருக்கிற திருச்சிலுவையை ஆராதித்து வணங்குங்கள். திருப்பயணமாக, நடைப்பயணமாக, திருயாத்திரையாக சென்று அந்த பேர் பலன்களை பெற்றுக்கொள்ளலாம். இந்த நிகழ்ச்சி ரோமாபுரிக்கு சென்று அந்த நான்கு பேராலயங்களை சந்தித்து அந்த புனித கதவு வழியாக நுழைகிற போது இயேசுவின் இதயத்திற்குள்ளாக நுழைகிறோமே, அதே அனுபவமும் அதே இறை ஆசீர்வாதமும் அதே பேறு பலன்களும் நமக்கு கிடைக்கிறது. எனவே உங்களுக்கு உங்களிடம் கேட்டுக்கொள்வது என்னன்னா, இதை செய்து பாருங்கள். இந்த இந்த ஆண்டு தவக்காலத்துல கண்டிப்பாக எதிர்நோக்கின் திருப்பயணிகளாக மங்களகரமான பேராலயங்களில வைக்கப்பட்டிருக்கிற திருச்சிலுவை வணங்குங்கள். இரண்டாவது, மங்கிக் கொண்டிருக்கிற இடங்கள். என்ன ஃபாதர் இது மங்கிக் கொண்டிருக்கிற இடங்கள்? ஒரு செடி மங்கிவிடும் தண்ணீர் ஊற்றவில்லை என்றால். வெட்டப்பட்ட விறகு ரொம்ப நாள் நீண்ட நெடிய நாள் காய காய வைக்கப்படுகிற போது அது மங்கி விடுகிறது. இடங்கள் எப்படி மங்கி போகும்? என்ன ஃபாதர் சொல்றீங்க? எந்த இடம் ஃபாதர் மங்கி போன இது இடங்கள் அப்படின்னு நீங்க கேட்கலாம். அன்புக்குரியவர்களே, நம்முடைய பாசமிகு திருத்தந்தை இந்த யூபிலி இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்துல முக்கியமான இடங்களை சொல்கிறார். சிறைச்சாலைகள், மருத்துவமனைகள், மனநலம் குன்றியவர்களுடைய காப்பகங்கள், சிறப்பாக புலம்பெயர்ந்தவர்களுடைய மையங்கள், மருத்துவமனைகள், ஊனமுற்றவர்கள் இல்லம், முதியோர் இல்லம், இதெல்லாம் இந்த காலகட்டத்தில் மங்கிக் கொண்டிருக்கிறது என்று நான் கூறும்போது நான் ரொம்ப வருத்தப்படுறேன். எத்தனை திருமண நாட்களை கொண்டாடுகிறோம், எத்தனை பிறந்த நாட்களை கொண்டாடுகிறோம், எத்தனை ஆடம்பரமான விமரிசையான விழாக்களை எல்லாம் கொண்டாடுகிறோம், எங்கெங்கெல்லாம் செல்றோம். ஆனா திருத்தந்தை சொல்றாரு, கண்டிப்பா மருத்துவமனை போய் நோயாளிகளை சந்திங்க, சிறைச்சாலைக்கு சென்று சிறையில இருக்கிற சிறைவாசிகளை சந்திங்க, உடல் ஊனமுற்றிருக்கிற ஊனமுற்றோர் இல்லத்திற்கு செல்லுங்கள் அப்படின்னு சொல்லிட்டு திருத்தந்தை நமக்கு அழைக்கிறார். ஒரு கவிஞர் அழகா சொல்றாரு, நான்கு மாடி கட்டப்பட்ட இல்லத்தின் பெயரோ அன்னை இல்லம். நான்கு மாடி ஒருத்தர் வீடு கட்டிட்டு அந்த வீட்டுக்கு பேர் வைக்கிறாரு அன்னை இல்லம்னு. ஆனா அந்த நான்கு மாடி கட்டுன அந்த மனிதருடைய அன்னை இருப்பதோ அனாதை இல்லம். இன்னைக்கு எத்தனை அனாதை இல்லங்கள், எத்தனை புலம் பெயர்ந்தவர்கள், நாடை விட்டு ஊரை விட்டு எத்தனை புலம் பெயர்ந்தவர்கள் என்று அவதிப்படுகிறார்கள். இந்த இடங்கள் தான் மங்கிக் கொண்டு இருக்கிற இடங்கள். இயேசுவில் பிரியமானவர்களே, எப்படி பேராலயங்களை சந்திக்கிறோமோ அதே போல மங்கிக் கொண்டிருக்கிற இடங்களான இந்த இடங்களை எல்லாம் சந்திக்கிற போது, அங்கிருக்கிற மக்களை சந்திக்கிற போது, அங்கிருக்கிற மனிதர்களை சந்திக்கிற போது, இதோ தொடக்க நூல் ஒன்று இருபத்தாறு இருபத்தி ஏழு இருபத்தி ஏழு வாசிக்கிறோமே, எல்லாருமே கடவுளுடைய உருவிலும் சாயலும் படைக்கப்பட்டிருக்கிறார்கள். அவர்களுடைய முகத்தில நீங்கள் சந்திக்கும் போது ஏற்படுகிற புன்னகை கடவுள் தருகிற புன்னகை. அந்த மனிதர்களை சந்திக்க, அந்த இடங்களை சந்திக்க திருத்தந்தை நமக்கு அழைப்பு தருகிறார். இதைதான் மங்கி போன இடங்கள் என்று நான் உங்களுக்கு கூறுகிறேன். மூன்றாவதாக மயக்கம் தருகிற இடங்கள். இந்த திருப்பயண ஆண்டுல, திருப்பயணிகளாக வாழ்கிற ஆண்டுல மங்களகரமான இடங்கள் ஆலயங்கள், மங்கிக் கொண்டிருக்கிற இடங்கள் நான் சொன்னது போல முதியோர் இல்லம், அனாதை இல்லம், ஆஹ் அது போன்ற இடங்கள். மூன்றாவது ரொம்ப முக்கியமாக கவனிக்கணும், மயக்கம் தருகிற இடங்கள். இன்னைக்கு நாம் செல்லக்கூடாத இடங்கள் மயக்கம் தருகிற இடங்கள். எத்தனை பேர் நம்முடைய களி ஆட்டத்திற்கும், நம்முடைய ஊனியல்பின் பசிக்கும், நம்முடைய தேவைக்கும், நம்முடைய என்டர்டைன்மெண்ட்டுக்கும், நம்ம வந்து அப்படியே பொழுதை போர்க்க வேண்டும், பொழுதுபோக்கிற்கும் எத்தனை இடங்களை தேர்ந்தெடுக்கிறோம், எத்தனை இடங்களை சந்திக்கிறோம். பொழுதுபோக்கிற்கு நாம் பல இடங்களுக்கு செல்ல வேண்டாம் என்று கூறவில்லை, அதே வாடிக்கையாக மாறிடக்கூடாது. அதெல்லாம் நமக்கு ஒரு மயக்கம் தருகிற இடங்களாக இருக்கிறது. இயேசுவில் பிரியமானவர்களே, பாதர் என்ன சொல்ல வராரு என்பதை நீங்கள் புரிந்து கொள்வீர்கள். இன்னைக்கு மயக்கம் தரும் இடங்களுக்கு நாம் ஏராளமான முக்கியத்துவம் தருகிறோம். இந்த திருப்பயணிகள் ஆண்டில, இந்த யூபிலி இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்துல மங்களகரமான இடங்களுக்கு செல்லுங்கள், மங்கிக் கொண்டிருக்கிற இடங்களுக்கு செல்லுங்கள், மயக்கம் தரும் இடங்களுக்கு கண்டிப்பாக செல்லாதீர்கள். அது நம்மை மயக்கிவிடும், நம்மை அடிமையாக்கிவிடும், நமக்கு அது போதை தருகிற இடங்களாக அந்த இடங்கள் மாறிவிடும். எனவே இந்த தொடரில் நாம் தொடர்ந்து பார்க்கிறோம். மங்களகரமான இடத்திற்கு போனோம், மங்கிக் கொண்டிருக்கிற இடத்திற்கு போனோம், மயக்கம் தருகிற இடங்களுக்கு செல்வதை தவிர்க்க வேண்டும். இரண்டாவதாக திருத்தந்தை நமக்கு தருகிற அழைப்பு என்னன்னு பார்க்கும்போது, ஒப்புரவு அருட்சாதனம். திருப்பயணிகளாக இருக்கிற நாம் இந்த மனித வாழ்க்கையில நாம் பாவம் செய்து கொண்டிருக்கிறோம். நம்ம எல்லாருமே ஒரு விதத்துல பாவிகளாக தான் இருக்கிறோம். பவுலடிகளார் அருமையா கூறுகிறார், நான் என்ன செய்ய வேண்டும் என்று நினைக்கிறேனோ அதை என்னால் செய்ய முடியவில்லை. ஒரு முள் என்னை குத்தி கொண்டிருக்கிறது. பாவம் நம்மில் நம்மில குடிகொண்டிருக்கிறது. இந்த பாவம் வந்து நம்ம கிட்ட ஒட்டி பிறந்த இரட்டை குழந்தை போல இந்த பாவம் நம்மை ஒட்டி கொண்டே இருக்கிறது. இன்க்ளினேஷன் டு சின், பாவம் செய்கிற அந்த இயல்பு நம்மில இருக்கிறது. எனவே நான் ஒரு பாவி என்பதை உணர்ந்து வாய்ப்பு கிடைக்கிற போதெல்லாம் வாரத்திற்கு ஒரு முறையாவது அல்லது மாதத்திற்கு ஒரு முறையாவது நான் ஒரு மிகப்பெரிய பாவி, இந்த மனித இயல்பினுடைய காரணத்தால் கார காரியத்தால் நான் பாவம் செய்து விடுகிறேன் என்று பாவ மன்னிப்பு பெறும்போது நமக்கு இந்த யூபிலி ஆண்டினுடைய பேறு பலன்கள் கிடைக்கிறது. திருப்பயணங்கள் செல்ல வேண்டும், ஒப்புரவு அருட்சாதனம் நாம் மேற்கொள்ள வேண்டும். இது போல காரியங்களை நாம் செய்கிற போது கண்டிப்பாக இந்த யூபிலி ஆண்டு அர்த்தத்தின் யூபிலி ஆண்டாக, ஆசீர்வாதத்தின் யூபிலி ஆண்டாக நமக்கு அமைகிறது என்பதை திருத்தந்தை நமக்கு தருகிற ஒரு மிகப்பெரிய அழைப்பாக இருக்கிறது. அழைப்பை ஏற்றுக்கொள்வோம், இறை ஆசீர்வாதத்தை பெற்று மகிழ்வோம். நன்றி.
Radio Veritas Tamil சேனல்ல இருக்க மேலும் பல வீடியோக்களை பார்க்க லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. மறக்காம பெல் ஐக்கனை கிளிக் பண்ணிடுங்க.